Hi guys, welcome to Vemons Lifestyle. வெறும் 3 இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சு சூப்பரான பட்டர் பிஸ்கெட் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு அதுக்கு ஒரு மிக்ஸி ஜாரில் ஒரு கப் அளவுக்கு சுகர் ஆட் பண்ணிக்கோங்க. அதில் 2 ஏலக்காய் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. உங்கள்கிட்ட ஐசிங் சுகர் இருந்துச்சுன்னா நீங்கள் அதை கூட யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா பவுடர் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கப் பட்டர். அப்படி உங்களுக்கு ஃபுல்லாக பட்டர் ஆட் பண்ண விருப்பம் இல்லைன்னா 2 ஸ்பூன் கீ அதோட சேர்த்து ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து 3/4 கப் பட்டரும் 2 ஸ்பூன் கீ ஆட் பண்ணியிருக்கேன். அப்படி இல்லைன்னா நீங்கள் ஃபுல்லாகவே கீயாக கூட ஒரு கப் யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி பண்ணும்போது உங்களுக்கு இன்னுமே நல்லா பிஸ்கெட் வந்து ரிச்சாக கிடைக்கும். இதை வந்து நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கலாம். கொஞ்சம் ஒரு 5 மினிட்ஸ் அளவுக்கு நல்லா கையிலே பீட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கரெக்டான கன்சிஸ்டன்சி வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம பவுடர் பண்ணி வச்சுருக்க சுகர் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். பவுடர் சுகர் ஆட் பண்ணதுக்கப்புறம் கொஞ்சம் நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு நல்லா ஸ்மூத்தான கன்சிஸ்டன்சி வரும். அதுக்கப்புறமா 1 கப் வீட் ஃப்ளவர் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி கோதுமை மாவு தான் யூஸ் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு கோதுமை மாவு வேண்டாம்னா நீங்கள் மைதா மாவு கூட யூஸ் பண்ணிக்கலாம். உங்கள் ஆப்ஷனல் தான் அது. போட்டு நல்லா நம்ம பிசையணும். சப்பாத்தி மாவு அளவுக்கு ரொம்ப டைட்டாக பிசையக்கூடாது. ஓரளவுக்கு நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு அதை சின்ன பாலாக ரோல் பண்ணி கையில் லைட்டாக தட்டி எடுத்திங்கன்னா பிஸ்கெட் ரெடி ஆகிடும். நீங்கள் கை வச்சு பஞ்ச் பண்ணும்போது அது பிஸ்கெட் கிராக் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ லைட்டாக 2 ஃபிங்கர் வச்சு லைட்டாக பஞ்ச் பண்ணி எடுத்திங்கன்னா உங்களுக்கு பிஸ்கெட் கரெக்டாக வந்துடும். இது வந்து நீங்கள் 180 டிகிரி செல்சியஸில் 20 to 25 minutes bake பண்ணி எடுத்திங்கன்னா ரெடி ஆகிடும். அப்படி சப்போஸ் நீங்கள் குக்கரில் பண்ண போகிறீங்கன்னா குக்கரில் வந்து சால்ட்டு போட்டு 10 மினிட்ஸ் வந்து ப்ரீ ஹீட் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் ஒரு 30 to 35 minutes வந்து விசில் இல்லாமல் கேஸ்கெட் எல்லாம் போட்டு எடுத்திங்கன்னா உங்களுக்கு பிஸ்கெட் ரெடி ஆகிடும். இது நீங்கள் வெந்ததுக்கப்புறமா ஆற வச்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். அவ்வளோதான், நம்மளோட சூப்பர் டேஸ்டியான பிஸ்கெட் ரெடி. நீங்களும் ட்ரை பண்ணி என்ஜாய் பண்ணுங்கள். பாய், thanks for வாட்சிங்.